யூடியில கொண்டு போய் அங்கேயும் அடுத்த அறுத்தங்கங்க கணக்கப் புரிய அங்க என்னன்னா மேனேஜர் பார்த்தா நம்ம பக்கத்தில் பார்க்குறோம் என்ன எடுக்கலாமே தவிர அதான் செய்யணும் தான் சொல்லணும்

குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் மழையால் முளைத்து விவசாயிகள் வேதனையோடு இடத்திலே தெரிவித்தார்கள் நாங்கள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யாத காரணத்தினாலே இருபது நாட்கள் நெல்மணியிலே திறந்த வெயிலை கொட்டி பாதுகாத்து கொண்டிருக்கின்றோம் இருந்தாலும் மழை காரணத்தினால் இந்த நெல்மணிகள் எல்லாம் முளைத்து எங்களுக்கு பெரும் நஷ்டத்துக்கு நாங்கள் ஆளாயிரக்கட்டோம் என செய்தியெல்லாம் எங்களிடத்தில் தெரிவித்தார்கள் இதே அனைத்து அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதலத்திலும் இழந்து ஆயிரம் மூட்டைகள் எடை போட முடியாது அதற்கு முன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்டு மூட்டை தான் இடம் போட்டுருந்தாங்க அண்ணா திமுக ஆட்சியில் கூடுதலான மூட்டைகள் இடம் போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காட்டூர் பதில் இருக்கின்ற ஒரு லோட் மேன கேட்கின்ற பொழுது நாலு ஒன்றுக்கு எட்டு ஒன்று தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்ய ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாலு ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நான் கொள்முதல் செய்கிறோம் விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயிகள் வந்து நெல் கொள்முதல் செய்கிறோம் என்ற ஒரு தவறான கேட்டு மையான கருத்து மதி செய்தோம் இது விவசாயிக்கு விரோதமான செய்தி இந்த கட்டணத்தை கேட்டு இரவண்டும் பகலன்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால்

துக்கப்படுகிறார்கள் வேதனைப்படுகிறார்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க சில பெண்மணி அழுகிறார் நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன் அந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான் அது இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த நெல்மணி குழந்தை பேச்சு வச்சுருக்கிறேன் இருபது நாட்களாக இன்றைக்கு நான் பொறுமை செய்கிறேன் நாளைக்கு பொறுமை செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதலுக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இன்னும் கொடுப்ப செய்யாத ஒரு சூழல் இருக்கு இதெல்லாம் முடிச்சுக்க வச்சு என்ன என்ன செய்வதுன்னு எனக்கு தெரியவில்லை கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியே நீங்கள் படம் பிடிச்சிருக்கீங்க கண்ணீர் விட்டு அணுகிறார் இது மிக கொடுமையான செயல் இன்னைக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்றோம் ஆனா உணவு உற்பத்தி பெருக்குன்னா கூட அதை இந்த அரசு குறையாக இந்த விவசாயிகிட்ட இருந்து நெல்லை குடும்பம் செய்யாதது ஒரு தையலான தனமான தனம் பார்த்துருக்கோம் சிரமப்பட்டு விவசாயம் உற்பத்தி செய்கிறாங்க ஒரு குழந்தையை எப்படி தாய் பாஜகறாங்களோ அதனால் நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து நான் ஜெர்மனிகள்லாம் போட்டி பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி பார்க்குறதுக்கு பார்த்து கொண்டு இருக்கிறதை நேற்றமை தெரிவிக்கிறேன் அது மட்டும் இல்ல செறிவிட்ட விட்ட அரிசி இன்னைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல அதனால தான் நாங்கள் வந்து முழுமையாக கொள்முதல் செய்ய முடியும் ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறாரு இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியை அனுமதி கொடுத்து விட்டோம் செறிவிட்ட அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியை மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் அது கூட தெரியாமல் அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்ல அது மட்டும் இல்ல இந்த லோட் மேனை நேரடியாக நேரடி கொள்முதலுக்கு சென்று காட்டூரில் இந்த லோட் மேனை கை எங்களுக்கு லாரி முறையாக அனுப்புங்க இந்த லாரி காரர் லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்றாரு எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க நாங்க எப்படி இங்க வந்து இந்த நேரடி இருக்கிறது நெல்லை எப்படி விடுவோன்னு எடுத்து செல்லப்போம் இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்கு

இருபதுல இருந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் திமுக இருபத்தி நாலு பூஜ்ஜியம் ஒம்பது தான் வளர்ச்சி விவசாயத்து வளர்ச்சி இருக்கு முதலமைச்சர் சென்று அதிமான் விவசாயிகள் தொடக்க வேளாண் பெறலாம் ஆன்லைன்லேயே இன்னும் விண்ணப்பிச்சா போதுன்னு சொல்லி அங்கே ஒரு துவைக்க வச்சுட்டு தந்தார் தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூறு கோவுக்குது இன்றைக்கு தொடக்க வேணா போட்டு கடன் சங்கம் இருக்குது இது எல்லாமே செயல்பாட்டு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாதம் ஆச்சு ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியை பார்க்க முடியும் இந்த நேரத்தில் சார் நடப்பாண்டு வந்து மூன்று மடங்கு விளைச்சல் அதிகமாக இருந்த போதுவே பொழுது வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் இன்றைக்கி பேசி கொடுத்துருக்கிறாரு அது மட்டும் இல்லாமல் கொறைஞ்சப்பட்ட ஆதார விலையை ஓய்வு எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு அது குறித்து நீங்கள் சொல்லுங்க சார் அதாவது ஆதார விலை ஏற்றுருக்காங்கன்னா இடுப்புற விலை ஏறி நல்லா புரிஞ்சு நான் ஒரு விவசாயம் இருக்கிறேன் ஆக இன்னைக்கு செலவு இடுப்பொருள் செலவு அதிகமாகி போச்சு இன்னைக்கு அத அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க விலையை கணக்கு பார்த்தா பழைய தான் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த இடுபொருள் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தால் தான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு என்ன லாபம் கிடைக்கிறதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு ஒன்றும் அதிகமான கிடைக்க போகிறது அதுதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க அது மாதிரி சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறுபா ஒரு போயிட்டாலும் கொடுக்கணுன்னாங்க இது வரைக்கும் வரல என்ன வரலாம் தான் இருக்குது முடிசா கொடுக்கல நரும்புக்கு நாலாயிரம் ரூபா ஒரு மெட்ரிக் டன் கொடுக்கணுன்னாங்க ஆதாரம் விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார் விலை அதுக்கு நாலாயிரம் ரூபாய் அதுவும் கொடுக்கல அது மட்டும் இல்லை என்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி

அப்போ அதுக்கு உடனே கூட அந்த நேரடி கொள்முதல் விவசாயம் போட்டு நெல்ல கொள்மு செய்யும் அப்படி செஞ்சா விவசாயம் பாதிப்பு பாதிப்புள்ளா இருக்க மாட்டாங்க இன்றைக்கு மழையில் நினைத்து மூட்டை போறோம் இன்னைக்கு விவசாயிகளுடைய நெல் போற மீனா போச்சு அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை விவசாயிகளுக்கு பிரயோஜனம் இல்லை எது நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயம் அது மட்டும் இல்ல நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன் அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்ல பார்க்கும்போது அந்த நெல்மணியும் முளைச்சிருக்கு பல மூட்டைகள் எல்லாம் நீங்க ஊடக நம்பர்லாம் வந்தீங்க பார்த்தீங்க அதுவும் இன்னைக்கு மழையில் நடந்து முளைச்சிருக்குது இது நஷ்டமா யார் ஏற்றுக்கிறது அரசாங்கம் தான் ஏற்று நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம் நிர்வாகம் சரியா இருந்தா இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்யறாங்க கொள்முதல் செய்த நெல்லை கூட முழுமையா பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாடுகள் அதிக அளவு சில இடத்துல தாழ்வான இடங்கள்ல சில இடத்துல குறைஞ்ச மக்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு விவசாயம் உற்பத்தி செய்யப்பட்ட நில்ல பல நாங்க கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாடியே சாலைகளை குளிச்சி வந்த நெல்லை குல்மோ செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்காங்க இதுதான் மிக மிக முக்கியமானது அதோட விவசாயிகள் பாதிக்கப்பட்டாலும் விடுச்சல் சேதமடைந்தால் அதற்கு நிவாரணம் அண்ணா தீப அரசு பயிர் காப்பீட்டு இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகையை பெற்றுத் தந்த அரசாங்கம் அண்ணா தீப நிலத்துக்கு மூலமாக அதிகமாக இழப்பீட்டு தொகை பெற்றது அல்லா திமுக அரசாங்கம் அது மாதிரி விவசாயிகள்லாம் நம்ம போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்துல விவசாயிகள் கேட்டுக்கு அரசாங்கத்தை கோரி வச்சுன்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை அப்படியே பாய்ச்சிருக்கு இந்த எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிபாமல் கிடைக்கலன்ற ஒரு கருத்து சொன்னாங்க ஊடகத்தில் கூட பதிவு பண்ணிக்கிறீங்க சார் டிபிசி நடக்கக்கூடிய சேனலில் கூட முறைகேடு நடந்திருக்கு அது லாரி ஒப்பந்தங்களையும் நிறைய முறைகள் நடந்திருக்கு அங்க இருக்க ஊழியர்களையும் சொல்றாங்க அது பற்றி கருத்து சொல்லுங்கள் சார் சார் இருக்கிற மூட்டை முக்கியம் இதுதான் இது சொன்னீங்கன்னால் இன்னும் நின்று போயிடும் எது வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற எடுக்க மாட்டாங்க அப்புறம் இதுங்களா ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சிட்டு கடலில் தத்தளிச்சிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான் நீங்கள் இதெல்லாம் போய் தோண்டி எடுக்குமா இதை காரணம் காட்டி அம்மி போட்டுருவாரு அப்புறம் இருக்கிற நெல்ல கொள்பொருள் செய்ய முடியாது மொதல் முன்னுரிமை கொடுப்பது விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் விதிக்கப்பட்ட நெல் முட்டைகளை உடனடிய கருத்து பொருக்கால் அடிப்பேன் செய்ய வேண்டும் ரெண்டாவது இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருக்கு அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் இன்னொன்று இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெற்பயிர்கள்லாம் முளைச்சு போச்சு ரயிலே முளைச்சிட்டு இருக்கு நெல்மணிகள் அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்டறிந்து அவர்களுக்கும் தமிழகத்தில் முறையான பயிர் பாதுகாப்பு அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ எப்பொழுது ஆட்சி வந்தோ அது இருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைச்ச மாதிரி தெரியல முன்னேற்ற கழக அரசு கிட்டப்படுத்து இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேர்த்தால் போது இரண்டு முறை நாங்க வந்து பயிர் காப்பீட்டு திருத்தமா கொடுத்தோம் இழப்பீடு கொடுத்து அண்ணா திமுக ஆட்சி நல்லா தூர்வாரின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் இந்த ஆட்சியில முறையா தூர்வாரில் இரண்டாவது பயிர் காப்பீடு திட்டம் சொன்னீங்க அதிமுக முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு விவசாயிகள் அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு இந்தியாவிலேயே அதிமுக தான் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை பெற்று அரசாங்கம் அதிமுக அரசு

ஏற்கனவே டிபிசியில் அடுக்கி வைக்கப்பட்டு நெல் நெல்முறையை உடனடியாக உடல் கட்டி சொல்ல அடுக்க வேண்டும் அப்படி அடுக்கினா தான் அங்கே அந்த டிபிசியில் வேக்கண்ட் ஆகும் இருக்கும் அப்பொழுது தான் விவசாயிகள் இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்க குவிக்க வைக்கப்பட்டு அந்த நெல்மொழிகளை இன்றைக்கு கொள்முதல் செஞ்சு அதை உள்ளே அடுக்க முடியும் இல்லைன்னா கஷ்டம் அதை இந்த அரசு உடனடியாக செய்ய வேணும் ஆனால் இந்த அரசு செய்ய தவறுது இதனால் ஒரு செயல் கடுமையாக பாதிக்க இது ஒரு கையிலாகாத அரசு எதுவாக அந்த கிரவி காரணமாக பாதிப்பு ஏற்பட்டு இருந்தோம் நெல்லி நீர்வகு எடுத்தது இன்னொன்னு அண்ணா தீமு காட்சி கண்ட பொழுது புயல் சாலுபடிக்கு நான் வந்து பயிர் காப்பீட்டு திட்டத்துல நாங்க சேர்த்தோம் இந்த அரசாங்கம் அதையும் செய்ய தவறிவிட்டது. இப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த விவசாயிகளுக்கு இந்த பயிர் காப்பீடு கட்டத்துக்கு மூலம் நிவாரணம் அதையும் இந்த அரசாங்கம் செய்ய தவறிவிட்டது.

எதிர்காலத்தில் என்னுடைய அண்ணாதிமுக ஆட்சியாளர்களுக்கு செயல்படுத்துவோம் என்னென்னலாம் தவறு செய்யோ அதையெல்லாம் கண்டுபிடித்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் விவசாயம் என்பது ரத்தத்தை தத்தத்தை நியமைய பணிகளை உடைத்து இன்னைக்கு நாம் நம் நாட்டுக்கு முன்னோம் எல்லாத்துக்கும் விவசாயம் அப்படிப்பட்ட விவசாய விதத்திலும் அரசாங்கம் எங்களுடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு

நீங்க முதலே நீங்க ஒருத்தடி உங்களுக்கு வந்து செறி ஊட்டப்பட்ட அரிசி செறி ஊட்டப்பட்ட அரிசியை அவருக்கே தெரியல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்தாங்க இன்னும் அனுமதி கொடுக்கல எதிர்கட்சி தலைவர் நீங்க மத்தியில் சொல்லி அனுமதி வாங்கி தாங்க எப்படிப்பட்ட நிர்வாகம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டுருது செறி ஊட்டப்பட்ட அரிசி அதை மிக்ஸ் பண்ணலான்ட்டு அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்றத்திலேயே அதை முறையா அணுக வேண்டுங்க அதுதானே ஆட்சி இருக்குது ஆட்சியாளர்கள் எதை சரியான சேர்த்து செய்வோமோ அதாவது சரியான முறை செய்யணும் அதை செய்ய தவறிவிட்டு மற்ற மேல பலி பலி சுமத்தி இவர்கள் தப்பித்து விட கூடாது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற தான் ஆட்சி இருக்குது இவர்கள் அதை செய்ய வேண்டிய கடமை இவர் தானே அரசாங்கம் ஐயா அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான்

இன்னைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பொழுது கொண்டிருக்கிற பொழுது அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அரசியல் செய்யவில்லை இவர்களை போல அரசு செய்ய கட்சி அண்ணா கட்சி அல்ல எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அது ஆளுங்கட்சி இருந்தாலும் சரி ஆளுங்கட்சிகள் இருக்கும் போது சரி எதிர்கட்சிகள் இருக்கும்போது சரி ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது இது ஒரு சாயத்தை போச பார்க்க உங்களுக்கே தெரியும் இப்போ காலையிலேருந்து வந்திருக்கு உடல் நோக்கத்துக்கு என்னோட தான் நான் அரசியலை பண்ணேன் இப்பொழுதும் நான் கேட்கறது என்ன இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட அவல வெளியிலேருந்து போக்குங்க உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் நாங்கள் சொல்கிறோம் இது என்ன சரியானது தானே இதில் என்ன தவறு இருக்குது இதில் என்ன அரசியல் இருக்குது

நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகள் உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அழக்களிக்கும் விடியா திமுக மாடல் அரசை கண்டிக்கிறேன் அப்பொழுதே கொடுத்தேன் ஏழு தேதி இருபத்தி ரெண்டு எவ்வளவு நாள் ஆச்சு நான் கொடுத்தல் வந்து வேகமாக துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா நெல் பணிகள்லாம் மழையில் நடைபெறுத்து முளைச்சிருக்காரு விவசாயம் பாதிப்பு நான் எச்சரிக்கை கொடுத்த அப்போ கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொண்டு இல்லை இதனால விவசாயம் கடுமையா பாதிச்சுக்கிறாங்க அது மட்டும் இல்ல நான் இங்கே வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் எங்க திருவாரூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகளை சந்திப்பதாக தெரிஞ்சு உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் லாரி போய் கண்டுபிடிச்ச எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகை எடுக்கிறதுக்கு முயற்சி இதையெல்லாம் முதல் கூட்டி செயல்பட்டு இருந்தாங்க

போய் பாருங்க நீங்க நீ வந்தீங்களா நீங்கள் எந்த பத்திரிக்கை நீ வந்தீங்களா நான் இருக்கும் வந்தீங்களே கண்ணீரு விட்டு அடுத்தாங்களா ஒரு அம்மா இதுக்கு என்ன முதலமைச்சர் பேசுவார் நான் இப்போ போடுறேன் போடுங்கண்ணா எனக்காக நீங்கள் இந்த அம்மா இந்த கண்ணீர் விட்டு அடுத்து என்னுடைய நகையெல்லாம் விற்று சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணிகளுக்கு வந்து பூச்சி வச்சு இருபது நாள் ஆகுது எல்லாம் முளைச்சி போச்சு என்ன செய்யுதுன்னு தெரியல கதருது

ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல்மொழிகள்லாம் முளைச்சிருக்கு குறிப்பிட்ட காலத்தில் இந்த விவசாயத்தில் இருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொல்மு செஞ்சு தான் இந்த பிரச்சனையை வந்திருக்காரு இது அரசனுடைய தவறு இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வேற வழி கிடையாது விவசாயி இன்னைக்கு முளைச்சு போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதம் இருபத்தி நாலு சதம் இருக்குது அதையும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க விவசாயிகள் என்ன செய்யும் பல நாள் குவிச்சு வச்சிருக்கா அவிச்சு போயிட்டு எப்படிப்பட்ட நிலையத்துல கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த விவசாயிகளை கட்டெழுத்து உண்டான நிவாரணத்தை அரசு பழக்க வேண்டும் வரைக்கும் உள்ள அரசாங்கத்தோட பாதிப்பு நிலவரமும் விவசாயிகள் சொல்ற பாதிப்பு நிலவரமும் நேற்று வரைக்கும் அரசாங்கத்துல எட்டு பா பாதிப்பு கணக்குக்கும் விவசாயிகள் சொல்ற கணக்குக்கும் டோட்டல் கண்ட்ராஸ்டா இருக்கு

ஆரணேரி ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் பதிமூணாயிரம் மூட்டை கொள்முதல் செஞ்சு டிபிசியில் அனுப்பிச்சு இன்னும் ஆறாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யணும் இந்தூர் ரெண்டு நிலையத்தில் பன்னெண்டாயிரம் மூட்டை டிபிசியில் கொள்முதல் செய்யப்பட்டு அப்படின்னு எடுக்க இருக்குது ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதியில் மட்டும் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு மூட்டை எனக்கு கொடுத்துருக்குறாங்க ஒரு சில நேரடி கொள்முறைக்கு கொடுக்கணும் அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் காரிக்கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது உள்ள ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டு ஐயாயிரம் மூட்டை அடுக்கி வச்சுருக்காங்க வேறையூரில் பத்தாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் திறந்த வெளியில் அடுக்கி வச்சிருக்காங்க உள்ள வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேலே கொள்முதல் செஞ்சு அடுக்கி வச்சுருக்காங்க என்ன டிபிசிட்டு இருந்து உடலுக்கு எடுத்துகிட்டு போக கீர நாகை அதில் ஐயாயிரம் மூட்டை கொல்மு செய்யாது எம்எல்ஏ செய்யது அங்க ஏற்க கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலையும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கே அதில் இருப்பு அந்த குடோரில் இருக்குது அதையும் நான் டிபிசி சென்டர்ந்து எடுத்துட்டு போனேன் இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த மோட்டைகள்லாம் கூட கூடிய தான் அந்த டிபிசியில் காலியாக இருக்குது அப்பதான் விவசாயிகளுடைய நெல்ல கொள்முதல் செய்ய முடியும் என்று அமைச்சர்களுக்கு தெரிவிக்கிறது அதே நேரத்தில் முதலமைச்சர் சொல்றாரு என்ன சொல்றாருன்னா தொடர்ந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துருக்காங்க மானிட்டரிங் ஆபிசர் அந்த மாவட்டத்தில் அனுப்பியிருக்கோம் விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாம அனைவரோட பிரச்சனை கூட கூட தேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க நீங்க வந்து எதிர்ப்பு தலைவராக இருக்கிறதால அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சொல்லியிருக்காரு எப்படி பாத்தீங்க சொல்றது வேண்டாம் அவர் சொல்றது வேண்டாம் நீங்க எல்லாம் பாத்தீங்களா இதுக்கு என்ன பதில் சொல்லுங்க கூட நபர்களும் பத்திரிகை நபர்களும்

அந்த மலையில முளைச்சிருந்தது எல்லாமே பார்த்தீங்க அதே போல திறந்த வெளி ஒரு பகுதியிலும் பார்த்துக்கிறோம் இந்த மூணு மாவட்டத்திலையும் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தி அஞ்சு தான் இவர்கள் வந்து கொள்முதல் செஞ்சிருக்காங்க நாற்பத்தஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்யலீங்க அங்கங்க கிடக்குது ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்துருக்குறோம் இந்த ஒரு சில இடத்துலயே எவ்வளவு எண்ணிக்கையுடைய மூட்டைகள் எல்லாம் இருக்குதுன்னா முழுவதா கணக்கிட்டா எவ்வளவு இருக்கும்

இந்த நன்மை கிடைக்கப்படவில்லை என்பதுதான் நான் யதார்த்தமான நிலைமை உண்மை கிடைக்கலாம் பரவாயில்ல உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலங்கள் இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முறையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டிருந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் அன்போடு கேட்டு